உழைக்கும் மக்கள் ஒன்னா கூடி உயரமா கொலடிப்போம்.
உழைப்ப கெடுக்கும் மூட பழக்கம் ஒழிஞ்சு போக கொலடிப்போம்.
உழைக்கும் மக்கள் ஒன்னா கூடி உயரமா கொலடிப்போம். உழைப்ப கெடுக்கும் மூட பழக்கம் ஒழிஞ்சு போக கொலடிப்போம். உழைக்கும் மக்கள் ஒன்னா கூடி உயரமா கொலடிப்போம். உழைப்ப கெடுக்கும் மூட பழக்கம் ஒழிஞ்சு போக கொலடிப்போம். நேரம் காலம் தலைவிதினில் நொந்து கொள்வதை நிறுத்துவோம். நேரம் காலம் தலைவிதினில் நொந்து கொள்வதை நிறுத்துவோம். துணிஞ்சு நின்ன வாழ்க்கையில துக்கம் இல்லைன்னு காட்டுவோம்.
துணிஞ்சு நின்ன வாழ்க்கையில துக்கமில்லைன்னு காட்டுவோம். உழைக்கும் மக்கள் ஒன்னா கூடி உயரமா கொலடிப்போம். உழைப்பு கெடுக்கும் மூட பழக்கம் ஒழிஞ்சு போக கொலடிப்போம். நடக்க போகும் காரியங்க நம்ம கையில தானுங்க. கைரேகை ஜோசியங்க கணக்க நம்ப வேணாங்க.
நடக்க போகும் காரியங்க நம்ம கையில தானுங்க. கைரேகை ஜோசியங்க கணக்க நம்ப வேணாங்க. உழைக்கும் மக்கள் ஒன்னா கூடி உயரமா கொலடிப்போம். உழைப்ப கெடுக்கும் மூட பழக்கம் ஒழிஞ்சு போக கொலடிப்போம். உடம்பு கொஞ்சம் சரியில்லைன்னா வைத்தியரை பார்க்கணும்.
உடம்பு கொஞ்சம் சரியில்லைன்னா நான் வைத்தியரை பார்க்கணும். தாயத்து மந்திரத்தை தேடி எதுக்கு அலையணும்?
தாயத்து மந்திரத்தை தேடி எதுக்கு அலையணும்? உழைக்கும் மக்க ஒன்னா கூடி உயரமா கொலடிப்போம். உழைப்பு கெடுக்கும் மூட பழக்கம் ஒழிஞ்சு போக கொலடிப்போம். உழைக்கும் மக்க ஒன்னா கூடி உயரமா கொலடிப்போம். உழைப்பு கெடுக்கும் மூட பழக்கம் ஒழிஞ்சு போக கொலடிப்போம்.